நடிகர் vishal நடித்த மதகஜராஜா அந்த திரைப்படம் வெளியாகியிருக்கு. அந்த படத்தோட ஆடியோ லான்ச் நடக்கும்போது நடிகர் vishal வந்து அதில் பங்கெடுத்தார். அதில் அவர் காய்ச்சலோடு தான் வந்திருந்தார். அவர் உடல்நலம் சரியில்லை, அவருக்கு கை நடுக்கம்லாம் கூட இருந்துச்சு. vishal வந்து ஒரு சிக்ஸ் பேக்கோட காட்சியளித்த ஒரு ஹீரோ அவர். திரைப்படங்களில் அவருடைய உடம்பு அதெல்லாம் ரொம்ப வந்து கம்பீரமாக இருந்த ஒரு நடிகர் அவர். ஆனால் இப்போ வந்து அவர் ஒரு மாதிரி அந்த கை நடுக்கத்தோடு கொஞ்சம் சோர்வாக இருக்கிறது வந்து அவர் ஏதோ உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து அதிகமாக பேசுகிறாங்க. அதுக்கு பல காரணங்கள் வச்சு பின்னணி கதைகள்லாம் பேசப்படுது. உங்களுக்கு என்ன தோணுது?
சார், ஒரு தனிப்பட்ட நபர், அவர் செலிபிரிட்டியாக இருக்கார், அதுவும் சினிமாக்காரராக இருக்கிறாருன்றதுனால அவரை பற்றி கருத்து சொல்கிறதுக்கு எனக்கு ஏதோ சுதந்திரம் இருக்குன்னே நான் நினைக்கல. அது அவரோட பர்சனல் விஷயம், அதை பற்றி பேசுகிறது அநாகரிகம். ஸோ எந்த தனி நபரை பற்றியும் I don't want to speak. But நான் என்ன நோட்டீஸ் பண்ணுறேன்னா, ஜெனரிக்காக பார்ப்பேன். ஒரு ஆக்டர், அவருக்கு ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது, ஹெல்த் இஷ்யூ இருக்குது. அதை பப்ளிக் எப்படி கன்சியூம் பண்ணுறாங்கன்னா, எல்லா யார் யாரெல்லாம் சினிமா பற்றி பேசுகிற யூடியூப் சேனலோ அவங்கெல்லாம் வந்து எல்லாம் தெரிஞ்ச மாதிரி, இவங்க தான் விஷாலோட ப்ரைவேட் ஃபிசிஷியன் மாதிரி எல்லா ஆங்கிள் வந்தும் பேசி அவருக்கு ரகசியமே எதுவும் இருக்கக்கூடாது, கான்ஃபிடென்ஷியல்னே எதுவும் கிடையாதுன்ற லெவலில் இன்னொரு மனிதனோட அந்தரங்கத்தை பற்றி பேசுகிறோம், இன்னொரு மனிதனோட ஒரு ஏதோ ஒரு இயலாமையை பற்றி பேசுகிறோம்னு ஒரு பேசிக் கர்டிசி கூட இல்லாமல், மனிதாபிமானமே இல்லாமல் அதை அப்படியே கசக்கி பிழிஞ்சு ஜூஸ் எடுத்து எப்படியாவது காசாக்கிடணுன்ற லெவலில் எல்லாரும் இறங்குறத பார்க்கும்போது
அந்த பழக்கம் இந்த பழக்கம்
அப்படிலாம் அவங்க பேசுறது வந்து ஆக்சுவலி ரொம்ப அநீதியானது, அறம் மீறிய செயல் அது. ஆனால் இவங்க வந்து மற்றவங்களுக்கு வியாக்கியானம் சொல்லுவாங்க, எப்படி நடந்துக்கணும் தெரியுமா, யார் எப்படி நடந்துக்கணும் தெரியுமா அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வந்து பணம் சம்பாதிப்பதற்காக உங்கள் சேனல் பிக்கப் ஆகணுன்றதுக்காக இன்னொருத்தரை வச்சு உங்கள் செக்கில் போட்டு அவரை ஆட்டு வைங்க, அவரை வச்சு எண்ணெயை போடுவீங்கன்னா இப்போ அது எவ்வளோ மோசமான செயல். நம்ம பொதுமக்கள் இதில் என்ன நிலைப்பாடு எடுக்கணும் அப்படின்னு பொதுமக்களுக்கு தான் நம்ம உரையாட வேண்டியது இருக்குது. ஒருத்தரோட ஹெல்த்துன்றது ரொம்ப ப்ரைவேட்டான ஒரு விஷயம். உண்மையிலே நமக்கு தெரிஞ்சிருந்தா கூட அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. அதுதான் நம்ம சமுதாயத்தில் காக்கிற ஒரு பர்சனல் கண்ணியம். அப்போ இது வந்து ஒரு புரணி பேசுறது, எல்லாரும் சேர்ந்து காசிப் பண்ணுறது, அது எப்படி ஆகும் தெரியுமா, இது எப்படி ஆகும் தெரியுமான்னு வேலை இல்லாத ஆட்கள் மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது வந்து it is not fair game at all.
இல்லை. இப்போ இன்னொன்று அவர் அந்த மாதிரி இருக்கிறது பார்க்கறதுக்கு அதிர்ச்சியாகவும் இருக்குல்ல.
இல்லை, ஒருத்தர்
அவருடைய ஆக்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்களாம் அவர் மீண்டும் வருவார், பழையபடி வந்துடுவார்.
ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னா சார், இன்றைக்கி இருக்கிற மெடிக்கல் சயின்ஸ் வந்து எல்லா ஹெல்த் இஷ்யூக்கும் ஒரு ரெக்கவரி, ஒரு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும், அது சரியாயிடும். ஒரே ஒரு நாள் அரை மணி நேரத்துக்கு ஏதோ ஆயிடுச்சுன்றதுனால வாழ்க்கையாக போச்சுன்னுலாம் சொல்லக்கூடாது. மேபி அடுத்த எபிசோடில் அடுத்த தடவை ஒரு வெளில வரும்போது பக்கவாக இருந்தால் அப்போ நீங்கள் சமாதானம் ஆயிடுவீங்களா? Give it some time. உடம்பு சரியில்லாதவங்க கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் தானே. அடுத்த நாளே மேஜிக்கலி வந்து சூப்பர்மேன் மாதிரி வந்து நிற்கணுமா? சூப்பர்மேன் கேட்டு வந்து நிற்க முடியாதே.
இல்லை, அவருக்கு என்னவா இருக்கும்?
இல்லை, பொதுமக்களோட இந்த கேள்வி, இந்த கியூரியாசிட்டி வந்து கொஞ்சம் அல்பமானது. அதை ஃபீட் பண்ணணுன்றது யாரோட கடமையும் கிடையாது.
உங்களுக்கு என்னவா இருக்கும், அவங்களுக்கு என்னவா இருக்கும்னுலாம் உட்காந்து நம்ம கேட்டுட்டு இருக்கிறது வந்து கரெக்ட் கிடையாது. நம்ம இதை பற்றி பேசக்கூடாது.
ம்.
நம்ம பவுண்டரியே கிடையாது. நமக்கு நிறைய வேலை இருக்குது, நம்ம குடும்பத்தில் நிறைய செய்ய வேண்டியது இருக்குது, நம்ம லைஃப்பில் நம்ம டெவலப் ஆகாமல் நிறைய வச்சுருக்கிறோம், நம்ம முதுகுலே அவ்வளோ வச்சுருக்கோம், முதல்ல அதை சரி பண்ணிப்போம். அவருக்கு என்னவா இருந்தாலும் அவங்க வீட்டில் பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு ஆள் இருக்குது பார்த்துக்கிறதுக்கு, அவங்க பார்த்துப்பாங்க.
ம்.
அடுத்து அவர் நல்லா வந்து நின்னார்னா நீங்கள் சந்தோஷமாயிக்கோங்க, அது ஓகே. என் ஆதர்ச ஹீரோ நல்லா இருக்கணுமே நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா நல்லா ஆயிடுவார்.
ம்.
அது வரைக்கும் வச்சு தோச்சின்னு இருக்காதீங்க. அது உங்களோட ஒரு கேளிக்கைக்காக, உங்களோட பொழுதுபோக்குக்காக.
இல்ல ஒரு ஜிம் பெர்சன் அந்த மாரி உடம்பு வச்சிருந்தவரு.
யாரா இருந்தாலும் சார், என்ன ஒரு ஃபிட்னஸ்ல இருந்தாலும், அவங்க அவரே ஒரு மருத்துவராக இருந்தாலும், ஹெல்த்துன்றது எல்லாருக்குமே வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். நல்ல காலமும் இருக்கும், கொஞ்சம் மோசமான காலங்களும் இருக்கும். பட் அது சரியா பெரும்பாலான பிரச்சனைகள் குணமாயிடும்ன்றதுனால let us give it some time. இப்போ இன்னொருத்தர் லைஃப் அவங்க சினிமாக்காரங்கன்றதுனால அவங்கள பற்றி பேசுறதுக்கு நமக்கு ஏதோ உரிமை இருக்குன்னு பொதுமக்கள் நினைக்கிறது தவறு சார். அதை நம்ம வளர்த்து விடக்கூடாது. யாராக இருந்தாலும் அவங்கவுங்களுக்குன்னு பர்சனல் லைஃப் இருக்குது. அந்த பர்சனல் ஸ்பேஸுன்றது புனிதமானது. அந்த புனிதத்தை நம்ம எப்படி டேமேஜ் பண்ணலாம்? நம்மளை பற்றி அப்படி யாராவது பேசினா நம்ம ஒத்துப்போமா? ஸோ அப்போ நமக்கு என்ன ரூலை ஃபாலோ பண்ணுறோமோ அதே தான் மற்றவங்களுக்கும். Love thy cinema star like yourself.
இப்ப இந்த செய்திகளும் அந்த அந்த சார்ந்திருந்த நபருக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தும் இல்லையா?
கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருக்கிற மனிதர் இதை பற்றி எல்லாரும் பேசுவாங்க, இதுக்கு வேற நான் பதில் சொல்லணுமா அப்படின்றது எவ்வளோ பேர் சோர்வை ஏற்படுத்தும். உண்மையிலேயே நமக்கு ஒரு மனிதர் மேலே அக்கறை இருக்குன்னா அவர் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாவே அவங்களே சரியாயிடுவாங்க. நம்மளை வந்து உதவி கேட்கும் போது நம்ம செய்யலாம். அது வரைக்கும் நம்ம சும்மா இருந்து நம்ம வேலையை பார்த்தோம்னாவே இந்த சமுதாயத்துக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய கடமை ஆற்றல்னா தான் இருக்கும்.
இல்ல தொடர்ச்சியான பழக்கங்கள், அதாவது கெட்ட பழக்கங்கள் அதெல்லாம் இருந்தா இந்த மாரி வரும். அப்படின்னு.
In general sir, in general ஒரு ஃபிட்னஸில் இருக்கிற ஒரு மனிதருக்கு வந்து கெட்ட பழக்கங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஃபிட்னஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு தவம் மாதிரி. அது இவ்வளோ தான் சாப்பிடணும், இத்தனை மணிக்கு தான் எழுந்திரிக்கணும், இதெல்லாம் பண்ணணுன்றது அதுவே ஒரு அவங்க நாள் ஃபுல்லாக அதுக்கே போய்டுன்ற பட்சத்தில் மற்றதெல்லாம் செய்கிறதுக்கே அவங்களுக்கு டைமே இருக்காது. இப்போ என்ன நான் பார்க்குறேன்னா சார், ஒருத்தர் வந்து ஏதோ தற்காலிகமாக ஒரு சின்ன சரிவு ஏற்படும் பொழுது அதை பார்த்து அவர் மேலே அக்கறை இருக்கதா காமிச்சிக்கிட்டு ஐ விழுந்துட்டான் பார்த்தியா அப்படின்னு சொல்கிறதுல ஒரு அல்ப சந்தோஷம் பொதுமக்களுக்கு இருக்குது. நான் அந்த அவரை பார்த்து பொறாமப்பட்டாங்களோ, எவ்வளோ ஜிம் எவ்வளோ உயரமாக இருக்காரு, எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காரு, என்ன நினச்சாங்களோ தெரியல, இப்போ வச்சு வச்சு செய்துக்கிட்டு இருக்காங்கன்றதுனால it's not fair. He is a normal human being. ஏதோ டெம்பரரியாக ஏதோ ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும், அது டாக்டர்ஸ் பார்த்துப்பாங்க, சரியாயிடும். அடுத்த தடவை வரும்போது பக்காவாக வந்து இறங்கிடுவார். அப்புறம் நீங்கள் பேசுறதெல்லாம் வீணாக போய்டுன்றதுனால வார்த்தையை கொஞ்சம் அளவாக பயன்படுத்துவோம். இன்னைக்கு வேணும் நாளைக்கு வேணும்னு வச்சு பேசுவோம், இப்பயே பேசி தீர்த்துற வேண்டாம்.
இப்ப ஹெல்த் இஷ்யூஸ பத்தி அதிகமா பப்ளிக் வந்து அக்கறை எடுத்துக்கிறாங்க, பேசுறாங்க. இப்ப செலிபிரிட்டீஸ் பொறுத்தவரைக்கும். இப்ப ரஜினிகாந்த் கூட உடல்நிலை சரியில்லாத போது ரொம்ப பிரேயர்ஸ் எல்லாம் பண்ணாங்க. ஒரு வாய்ஸ் மட்டும் வந்துச்சு. நான் நல்லா இருக்கிறேன்னு அவரு சொன்னாரு. அவரு மலேசியா, சிங்கப்பூர் போய் ட்ரீட்மெண்ட் திரும்பி வந்தாரு. விஜயகாந்த் கூட அந்த மாரியான ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்துச்சு. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து அத ரொம்ப உணர்வுபூர்வமா பார்க்குறாங்கல்ல.
இல்லை, மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளோட இந்த திரையில தோன்ற இந்த மனிதர்கள் ஆக்சுவலி கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி, அவங்களுக்கு எதுவுமே பிரச்சனை வராது. ஏன்னா அவங்க வந்து ஒரே ஆள் வந்து 1000 பேர் அடிக்கிறாரு, அப்படி நடந்து வந்தால் நெருப்பு பொறி தட்டுது அப்படின்னா இதெல்லாம் நிஜம்னு ஒரு காலத்தில் மனுஷங்க நினச்சாங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இன்டர்நேஷ்னல் சினிமா பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லாதப்போ, இந்த நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம லோக்கல் படங்களே பார்த்து பார்த்து இருந்தப்போ இது உண்மையினே நினச்ச நபர்கள் இருந்தாங்கன்றது
இன்னைக்கு வந்து ஃபோன்லயே அந்த எஃபெக்ட்லாம் அவங்க வீடியோஸ்லயே போட்டுக்கிறாங்க.
அவங்களே பண்ணிக்கிறாங்க. அப்போ இது எஃபெக்ட்ன்றதெல்லாம் குழந்தைங்களுக்கே தெரியுது.
பண்ணிக்கிறாங்க. ம்.
அதுக்கு பேரெல்லாம் இருக்கு, அது இவ்வளோ செகண்ட் வரைக்கும் வச்சுக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம்னு சில்ட்ரனுக்கு தெரியுதுன்றப்போ, இப்போ அவங்க யாருமே பெரிய பெரிய மாஸ் ஹீரோ, பெரிய அவன் தான் சூப்பர் ஹீரோன்னு யாருமே நினைக்கிறது இல்லை.
ம். ம்.
இப்போ சில்ட்ரன் எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா அந்த கதையே பிரித்து மேய்கிறாங்க. இந்த இடத்துல இப்படி மாற்றி வச்சிருக்கணும், அந்த இடத்துல ஏன் அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு there is a drop in the story. அந்த ஸ்டோரியோட ட்ராப் என்னன்னா அப்படிலாம் குழந்தைகள் பேசுகிறாங்கன்றதுனால இனிமே அதெல்லாம் செல்லுபடியாகாது. பட் இந்த இடைப்பட்ட இந்த தலைமுறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஹீரோஸை வந்து நிஜமாவே அவங்களுக்கு வந்து எல்லா வல்லமை படைத்தவர்கள், அவங்களுக்கு எதுவுமே வராது, கடவுள் மாதிரி காலம் ஃபுல்லாக அதே மாதிரி இளமையாக இருப்பாங்கன்னு அவங்க எதிர்பார்த்துருந்தாங்க. அப்படி இல்லைன்னும் போது ஒரு அதிர்ச்சி ஏற்படுது. அதை டீல் பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகுது. அப்புறம் ஓவர் கம்பெனி ஓகே நல்லா ஆயிட்டாங்களா, சரி நம்ம வேலையை பார்ப்போம்னு அந்த லேர்னிங் கர்வுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. பட் இது அவங்க தான் கற்றுக்கணும். அவங்க சாதாரண மனிதர்கள், அவங்க தொழில் தான் சினிமாவில் நடிக்கிறது. அவங்க ரியல் லைஃப்பில் எல்லா மனிதர்கள் மாதிரியும் அவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாருக்கும் தான் சகஜமாக வரக்கூடியது. அதை வந்து நம்ம ஒரு அக்கறையில் மனசுக்குள்ளே பேசி பரவாயில்ல அவர் நல்லா ஆட்டும்னு நினச்சிட்டு விட்டுறணுமே தவிர, கூடி கூடி புரணி பேசுறது, புரணி பேசி யூடியூப்ல யாராவது போட்டால் அதை உட்காந்து ஆன்னு பார்த்துட்டு இருக்குது, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்றது தான் பொதுமக்கள் கற்றுக்கணும்.
இல்ல அதுல வந்து கொஞ்சம் ஆபாசமா இருந்தா, அத போய் பார்க்கணும்னு ஒரு தூண்டுதல் இருக்குல்ல.
இல்லை, மனித மூளையே அப்படிதான் சார். ஒரு அசிங்கமானது, விரசமானது, காமம் சம்மந்தப்பட்டது, ஒரு யதார்த்தத்துக்கு மீறியதுன்னா அதில் ஒரு லைட்டாக ஒரு கியூரியாசிட்டி ஃபேக்டர் மனிதர்களுக்கு வரும். இந்த டார்க் கியூரியாசிட்டி நமக்கு எல்லாருக்கும் இயல்பானது. நம்ம தான் நம்ம மனசை கல்டிவேட் பண்ணணும். எப்படி ஒரு ஒரு வயல் வெளியில் நம்ம செடி போடுறோம், விதை போடுறோம்னா களை எடுப்போம்ல, இது இருக்கக்கூடாது, இது இருக்கக்கூடாது, நம்ம தான் எடுக்கணும். அப்போ நம்ம மனசுலேயும் களை வருதுன்னா நம்ம அந்த களையை எடுத்துடணும். பரவாயில்ல, அதுக்கும் நான் தண்ணி ஊற்றி வளர்ப்பேன்னா அது என்ன விரயமாக ஃபேர் எனர்ஜி இல்லை. நமக்கு இருக்கிறதே கொஞ்சம் டைமு, 2 கண்ணு ஒரு மூளை, 24 மணி நேரம் 2 கை தான் இருக்குது. அது எவ்வளோ எஃபெக்டிவாக நம்ம வேலை செய்யணுமோ அப்படி தான் செய்யணுமே தவிர இந்த வேண்டாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம நேரம் ஒதுக்கவே கூடாது.